அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி, அதோடு சேர்ந்து ரத சப்தமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள். இந்த அற்புத நாளில் நம்ம கால பைரவருக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது நீங்கள் நினைக்கிற விஷயங்களை கூட நிச்சயமாக நடத்தி காட்டுவார். அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை மாசி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்று வருகிறது. அதோடு சேர்ந்து ரத சப்தமியும் வளர்ப்பிறை அஷ்டமியும் கூடி வரக்கூடிய இந்த அற்புதமான நாள் பகவானையும் நம்ம கால பைரவரையும் அம்பாளையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற தீராத கஷ்டங்களும் தீரும், நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்க, இப்போ நாளைக்கு வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை அஷ்டமி, அஷ்டமி அப்படின்னாலே கால பைரவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இனி நடக்கவே நடக்காதுன்னு நீங்க நினைத்தால் கூட அதை நிச்சயமாக நடத்தி காட்ட வல்லவர். நம்மளுடைய நவக்கிரகங்கள், ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள், பாவ வினைகள், கர்ம வினைகள் இது அத்தனையுமே நீக்க வல்லவர். அதனால கால பைரவரை ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமிகள்ல நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அதனால நாளைக்கு இந்த வளர்ப்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. கால பைரவருக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா நாளைக்கு எல்லா கோவில்கள்லையும், அதாவது சிவபெருமானுடைய கோவில்கள்ல கண்டிப்பாக கால பைரவருடைய சன்னதி இருக்கும். அதுல கால பைரவருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணால் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. அதோடு சேர்ந்து இந்த செவ்வரளி மாலையும் வாங்கி கொடுங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நாளைக்கு நம்ம வழிபாடு செய்யணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய வேண்டுதலை வாழ்க்கையில எது ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கோ அதை நினைத்து வேண்டுதல் வைத்துட்டு பைரவரை மனதார நினைத்துட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் அவர் கையில வந்து ஒப்படைச்சிட்டு நீங்க நம்பிக்கையோட நீங்க என்ன பண்ணுங்க, நாளைக்கு என்ன பண்ணுங்கன்னா இதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை அஷ்டமியில செவ்வரளி மாலை வந்து நீங்க வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்க வேண்டுதலை காலபைரவர் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கை ஒன்றே போதும், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.